You're the one from C N N. நல்லா இருக்கேன்ப்பா. எங்க அந்த சிஎன்என்ல இருந்து வந்தவங்க அந்த ஏர்போர்ட்ல என்ன பார்த்த அம்மா, அவங்க யாரு? No, that's fine. What's her name? She met me in the airport. ஆ, இல்லைங்களா? நீங்க அவங்க தரப்புல வந்திருக்கீங்களா? ஓ சரி. Because she told me she I said நாளைக்கு அவங்க கிட்ட பேசுனேன். அவங்க வரலையா இன்னைக்கு? சரி, போனா அதனால. No, I have to rush to the airport. நான் இதுக்கே நான் எதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா, I'll, I'll be coming in. I'll do it after. Okay, thank you very much. அதுவும் பல்லாவரத்துக்கு இவ்வளவு தூரத்தில் வந்திருக்கீங்க. நீங்க வேணா முன்னாடி வந்துருங்க. அவருக்கு இடைஞ்சலா இருக்குன்னா அந்த பக்கம் உட்காந்துக்கோங்க. இல்ல அந்த பக்கம் பரவாயில்லையாப்பா? ஸோ பல்லாவரம் வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நேற்றுக்கு என்ன ஆக்சுவலாக ஏர்போர்ட்டில் பார்த்து நிறைய பேர் கேட்டுங்க, நான் பைட் கொடுக்குறீங்களா என்ன சொன்னால் இங்கே வீட்டுக்கு வரேன், இதுக்கப்புறம் நான் ஒன்றா பேசுறேன். ஸோ பர்டிகுலராக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் கேள்வி ஏதாவது இருந்தால் கேளுங்க. பட் எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பிஜேபியில் மேனிஃபெஸ்டோ இருக்கிற வேலையும் ஆரம்பிச்சிருக்கு. டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லா இடத்துலையும் ஆரம்பி ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தமிழ்நாடு எலெக்ஷன் தீவிரமாக கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விகசித் பாரத் அம்பாசிடர் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய காலேஜஸில் இருக்கக்கூடிய மாணவர்களோட பேசுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு தனியார் குரூப் நடத்திட்டு இருக்காங்க. அதில் சில பேரை இன்வைட் பண்ணுறாங்க. நான் இந்த இன்விடேஷன் எனக்கு கிடைச்சதுனால ஒரு நாள் அஸ்ஸாமுக்கு போயிருக்கேன், கவுஹாட்டியில் ஐஐடி கவுஹாட்டியில் பேசுறது. ஐஐடி கவுஹாட்டி அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் எல்லாரையும் கூட கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இங்கே கூப்பிட்டுருக்காங்க, அதனால இன்னைக்கு இங்கே நடுவில் ரெண்டு மூணு இடத்துல கேண்டிடேட்ஸ்க்கு கேம்பெயின் பண்ணுறதுக்கு நான் போயிருந்த போது திருவனந்தபுரத்தில் ராஜீவ் சந்திரசேகரோட கேம்பெயினுக்கு போயிருந்த போது அங்கேயும் சில மாணவர்கள் கூட்டத்தில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் இன்னைக்கு நான் இங்கே போயிருக்கேன். ஸோ அவங்கள நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன், மீடியா கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு கால் கொடுங்க, நான் அவங்களோட மீட் பண்ணேன். ஸோ thank you organise பண்ணி கொடுத்தது.
தேர்தல்
மெது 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 எல்லாருக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன், ஒரு கவலையும் இல்லை.
இல்லைங்க, தேர்தலுக்கும் ஒரு நாட்டு செக்யூரிட்டி ரிலேஷன்ஷிப்புக்கும் ஒரு இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தேர்தல் தான் தேவைன்னு இல்லைங்க. இந்த விஷயத்துல எப்ப வேணா எங்க வேணா பேசலாம். நம்ம நாட்டின் இறையாண்மை, நம்ம நாட்டோட இன்டிகிரிட்டி அண்ட் நம்மளோட நாட்டின் ஜியோ ரைட், அதனாலதான் எடுக்கப்படும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு ஆர்டிஐ, அந்த ஆர்டிஐ விவரமா நான் வேணுமே தமிழ்லையும் என்னோட ட்விட்டர்ல போட்டிருக்கேன். இதுல பிரைமரி பாயிண்ட் என்ன, கச்சத்தீவு எப்போ எழுபத்தி நாலு நடந்துச்சு, ஏங்க இப்போ அதை பத்தி பேசுறீங்கன்னு கேட்கலாம். ஆனா அப்போல இந்த சராசரி ஐம்பது வருஷத்துக்கு ஒரு உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் நடந்துட்டு, எங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டாங்க, யாரோ கொடுத்துட்டாங்க, எப்படி கொடுத்தாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது, ஓ இப்ப யாரும் அதை மீட்டு படுத்து, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாத பேச்சு நிறைய மக்கள். அதுல மீனவர்களோட இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, இன்னைக்கு யாரோ ஒரு பெரிய மூத்த தலைவர் சம்பந்தம் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா பின்ன ஏன் அதை பத்தி எழுபத்தி நாலுல அவ்வளவு ஆச்சு? அந்த ஏரியால மீனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, மீனவர்களுடைய குடும்பங்களும் அந்த தொழுகைக்காக அந்தோனியார் சர்ச்சுக்கு போறவங்களும் போயிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த விஷயத்துல அது நம்மளுடைய எக்கனாமிக் ஜோன்ல வந்து இத்தனையும் இருக்கும்போது இன்னைக்கு அதை பத்தி நீங்க பேசாதீங்கன்னு சொல்றதான சொல்றதுக்கான ஒரு தைரியத்தோட முன்னு வரவங்கள நான் கேட்கிறேன். அந்த ரெண்டு பேரும் அப்பவும் கூட்டணி இப்பவும் கூட்டணி. அப்போ ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, இப்ப அதை பத்தி கேட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு விஷயத்துல பண்ணதை மறுத்துக்கிட்டு நீங்க இப்ப வரைக்கும் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கீங்க. கட்சிக்குழுவை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நாங்க ஒண்ணும் பண்ணலை, நீங்க மீட்டு கொடுங்க, நீங்க எடுத்து கொடுங்க, பொய் பிரச்சாரம். நான் அதனாலதான் மரியாதை உண்மைக்கு புறம்பான உண்மைக்கு புறம்பானங்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க, பொய் பிரச்சாரம். காங்கிரஸ் ஒரு நேஷனல் பார்ட்டியா இருந்துக்கிட்டு அந்த விஷயத்த நான் இப்போ சொல்ல விரும்புறேன். இந்த இந்த கேள்விக்கு பதிலாக நான் இங்கேயும் சொல்ல விரும்புறேன். ஒரு தேசிய கட்சி அறுபத்தாறுக்கு ஏ அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இன்னும் திரும்பி வர முடியாத நிலைமை. இங்க ஸ்டேட் பார்ட்டியோட தோழமையோடயோ இல்ல அவங்களோட ஒரு கிரட்சஸ் வச்சுக்கிட்டு தான் நீங்க பழைக்கிறீங்க. உங்க ஓட்டு ப்ராப்ளம் இப்ப நாலு பர்சன்ட்டுக்கோ அஞ்சு பர்சன்ட்டுக்கோ குறைஞ்சிருச்சு. ஒரு தேசிய கட்சி இங்க இருந்து அது விளக்கம் கொடுங்க, ஏன் கொடுத்தீங்க, நாங்க கொடுக்கல அப்படிங்கிறீங்க. அக்சாய் சின் அந்த ஏரியா லாஸ் ஆனது காங்கிரஸ் கட்சியோட டைம்.
அதை பத்தி பேச சொல்லுங்க. இது கச்சத்தீவு என்ன சொல்றாரு அவரு? நேரு அவருடைய லெட்டர்லயே it's so small, it's in it's நியூசன்ஸ்ங்கிறார். அது ஒரு தொல்லை, ஒரு நொச்சு, நொச்சரிப்பு. The sooner I get rid of it, it's betterங்கிறார். அதாவது சீக்கிரத்துல இது என் கையை விட்டு போயிடுச்சுன்னா அது நிம்மதி எனக்கு. அப்படி சொல்லக்கூடிய நேருவோட லெட்டர் கூட எங்களுக்கு நாங்க எடுத்து காட்டுறோம். அதே மாதிரி இந்திராமா, இது ஒரு சின்ன பாறை, கல் பாறை தான், அதுல நம்ம கொடுத்துட்டா ஒன்றும் நஷ்டம் இல்லைங்கிறாங்க. அதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாரா? அப்போது இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாரா? இல்லைங்க. அதனால அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கல, அதுக்கப்புறம் பொய் பிரச்சாரம் பண்றீங்க. இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் எடுத்து போடுறோம் வெளியில. ஏன் தேர்தலா? இல்லைங்க. தேர்தல் இருந்தாலும் இல்லாட்டியும் சொல்ல வேண்டிய விஷயம் அது. தமிழ் மக்களுக்கு இதை பத்தி உண்மை தெரியணும். பொய் பிரச்சாரத்துக்கு கிளியரா நாங்க ஆதாரப்பூர்வமா சொல்றோம், நீங்க சொல்றது பொய். எழுபத்தி நாலுலயே ஃபாரின் செக்ரட்டரி உங்களுக்கு வந்து முதலமைச்சருக்கு விளக்கமா எடுத்து சொல்லிருக்காரு, இப்படி ஆக போகுது. அதுக்கு ஒன்றும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்படியாக தமிழர்களுக்கு விரோதியாக நிறைய விஷயம் காங்கிரஸ் கட்சி பண்ணும்போது, தேசிய கட்சியா இருந்த காங்கிரஸ் பண்ணும்போது ஜல்லிக்கட்டு விவகாரம் என்னங்க? அப்பவும் நீங்க தானே இருந்தீங்க தோழமை கட்சியா? ஜல்லிக்கட்டு ஒரு மிருக மிருகத்துக்கு கொடுக்கக்கூடிய அநியாயம், அது it's animal ரைட்ஸ்க்கே எகேன்ஸ்ட் சொல்லி எடுத்து போட்டாங்க வெளியில அனிமல் ரைட்ஸ் போர்டு மூலமா. அப்ப இருந்த தோழமை கட்சி டிஎம்கே ஒண்ணுமே சொல்லல. இப்படியாக காங்கிரஸ் ஒவ்வொரு முறையும் தமிழகத்துக்கு எகேன்ஸ்டா பண்ணிக்கிட்டு இருந்த போது அப்ப தோழமையா இருந்த கருணாநிதியும் டிஎம்கேயும் ஒரு ப்ரொடெஸ்டும் பண்ணல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அதே கேள்விகளை மோடி ஐயா மேல இருபத்தோரு லெட்டர் எழுதிங்களா முதல்ல பிரதமருக்கு? கட்சி தீவு கட்சி தீவு கட்சி தீவு என்னங்க கட்சி தீவு? ஐம்பது வருஷம் நீங்க சொல்ற பொய்ய முதல்ல சரி பண்ணுங்க. அதான் ஆன்சர். ஒரு நிமிஷம், நான் திருப்பி அதான் சொல்றேன், தேர்தல் நேரம்னு இல்ல, முகூர்த்த நேரம்னு இல்ல, சுப முகூர்த்த நேரம்னு இல்ல, எந்த நேரத்துல வேணாலும் ஒரு நாட்டின் ஒரு பகுதி இழக்கப்பட்டதுன்ற விஷயத்தை பேசுறதுக்கு ஒரு முகூர்த்தம் தேவையில்லை. அதனால தயவு பண்ணி தேர்தல் நேரம் தேர்தல் நேரம்னு சொல்றவங்க எல்லாரும் அந்த கேள்வியை மனசுல இருந்து எடுத்து, எந்த நேரத்துல வேணாலும் இந்த நாட்டோட சுதந்திரம், அந்த நாட்டோட அதிகாரத்துவம் இருக்கக்கூடிய பூமி, இதை பத்தி பேசுறதுக்கான உரிமை உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. நான் பேசுவோம். நீங்க கேட்கிற கேள்விக்கு வரேன். இப்ப பத்து வருஷமா என்ன பண்ணீங்க நீங்க அதை பத்தி அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ரெண்டு கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் இருக்குதுங்க, ரெண்டு ரிட் பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்.
அதுல வந்து நிலைப்பாடு
அதான் சொல்றேன், அந்த ஹியரிங்க்கு வரட்டும், நம்ம பேசணும்.
நாம என்ன பண்ண
அதான் வரட்டும் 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 கேஸ் வரட்டும்.
ஆனா இங்க நாடாளுமன்றத்தில்
ஒரு நிமிஷம், ஒன் மினிட் ஒன் மினிட். அவங்க அதை எப்படி வேணா பார்க்கட்டும். எங்க கட்சி எப்படி தீர்மானிக்குதோ அப்படிதான் நான் நடப்பேன். எங்க கட்சி என்னை போ கண்டெஸ்ட் பண்ணுமான்னா போவேன், இல்லைன்னா இல்லை. தேர்தல் பத்திரங்கள் மூலமா தான் பணம் வருது, அதை வச்சுட்டு உங்களை கை விட்டுட்டாங்க, உங்களுக்கு போட்டு போட்டோம் வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்கலாம், திமுக வரல தேர்தல் பத்திரங்களை பழக்கணும். தொண்ணூறு சதவீதம் மொத்தமா அவங்களுக்கு தேர்தலுக்கு பணம் வருதுன்னா, கட்சிக்கு பணம் வருதுன்னா, நூறு ரூபா வருதுன்னா தொண்ணூறு ரூபா ஒரே ஆளுகிட்டே வந்துருக்கு. ஏன் வந்துச்சுங்க? அவங்களுக்கு என்ன கொடுக்கல் வாங்கல் பண்ணிருக்கீங்க? நான் அதையும் கேட்கிறேன். எங்க கட்சி தீர்மானம் எடுக்கும், யாரை போட்டு போட வைக்கணும், போட்டு போட வைக்க வேண்டாம்னு. இந்த முறையா அடுத்த முறையா போன முறையா அதெல்லாம் கட்சி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அவங்களுக்கு பிடிக்கல, நான் கொஞ்சம் லாங் ஆன்சர் கொடுப்பேன், பொறுத்துக்கோங்க. ஸோ அது கட்சி தீர்மானம். அது அதுல முதலமைச்சர் இவ்வளவு தீவிரமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாருன்னு நான் நினைக்கல. ஏன்னா அவங்க கட்சிக்கே நிறைய விஷயம் இருக்குங்க. சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்கல, கொடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்னு தெரியல, இதெல்லாம் இருக்கு. அதனால அவர் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணுமே தவிர இதெல்லாம் கேட்கறது தேவையே இல்லை. அது ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க அவங்க விவகாரம். இல்லைங்க இல்லைங்க, முக்கியமான தலைவரோ முக்கியமில்லாத தலைவரோன்ற பாகுபாடே இல்லை. எல்லாரும் கட்சி தொண்டர்கள் தான். நானும் அதுல கட்சியில ஒரு தொண்டன் தான். என் கட்சி எப்போ தீர்மானிக்குமோ அப்பதான் நான் போட்டேன். அதுதான் விஷயம். வேற ஒரு நிமிஷம். ஆ இல்லைங்களே, அப்படி இல்லைங்க. பணம் இருக்கிறவங்களும் பணம் இல்லாதவங்களும் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல அந்த மாதிரி பாகுபாடு இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, தென் மா ஏன் பின்ன நிறைய ஒவ்வொரு கட்சி இருபது இருபத்தி மூணு கேண்டிடேட்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம் எங்களோட சின்னத்துல. அதை தவிர தோழமை கட்சி எல்லாம் கூட இருக்கு. கண்டெஸ்ட் பண்ணாமலா இருக்கும். இதுக்கு முன்னாடி பொன்னாரையா ஜெயிக்கலையா? சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிக்கலையா? One minute, one. Modi ki guarantee has been implemented pursuing, uh, following the central government's uh, steps. But in some cases, of course, you had stickers put on Modi.
that it is a scheme which is done by the local government and not the central government. So the attempts have been there to curtail those Modi ki guarantee wala schemes which are aimed at common man. And the state government has periodically tried to show it off as if it is their project, when it is a central government project. For a classic example, even the hundred percent funded complete free food grain program, it took very many number of months for the, the state government to clearly say we have nothing in this, it is all central government. Housing program, P M Awas Yojana, was also like this. You will have small P M Awas Yojana board here, but a huge big photo of the C M. So P M Modi guarantee, which are ten in number, are being implemented, but very many attempts by the state government to usurp it, to take it away, to take the credit away for itself has been happening.
They have
So we do say the facts, but if there is blatant uh, appropriation, அதாவது ஒரு ஒரு பயமோ இல்லை ஒரு கூச்சமோ இல்லை ஒரு கேள்வி கேட்பாங்களேன்ற ஒரு தடுக்கமோ இல்லாம நடுக்கமோ இல்லாம இது எங்க ப்ரோக்ராம்னு அப்படியே ஒரு போர்டே மறைச்சு போட்ட மாதிரி போட்டீங்கன்னா வருவோம், நாங்க வந்து கேட்கறோம் கேட்போம். பட் ஃபெயில்டா சக்சீடடா இல்லை, அல்டிமேட்லி அந்த மக்களுக்கு போய் சேருதான்னு பாக்குறது தான் எங்களோட முதல் கடமை. We will take the credit also, but first priority is I wanted to reach one minute. நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல டிஎம்கே யூபிஏல பாகம் ஒரு பார்ட்னராக இருந்த காலத்துல அஞ்சு மீனவர்களை தூக்கில் ஏற்றினாங்க இலங்கை. முதல் முதல்ல மோடி ஐயா பண்ணது என்னன்னா, இலங்கை அரசோட பேசி அந்த தூக்கிலிடப்பட்ட அஞ்சு மீனவர்களை உயிரோட அவங்க அவங்க வீட்டுல கொண்டு வந்து இறக்கு. இது யூபிஏ டைம்ல தூக்கிலிடப்பட்ட கேஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஐயா வந்த உடனே அந்த அஞ்சு பேரையும் மீட்டு உயிரோட கூட்டிட்டு வந்து அவங்க அங்கேயே ஜெயில வச்சிருவேன் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைங்க, அவங்க உயிரோட எங்க ஊருக்கு வந்தாங்க. எங்க ஊருக்கு வந்த பிறகு நான் அவங்க வீட்டுக்கு வந்தேன், எங்க விட்டுருங்க கூட்டிட்டு வந்தது மோடி. அதுக்கப்புறம் சொல்றேன் இன்னொன்னு, அங்க கடற்படை, இலங்கை கடற்படையால கொலை பண்ணப்பட்ட ஒரு ஒரு மீனவர், அவரோட உடல் திரும்பி அவங்க தாய் தந்தையர் நான் அதை எடுக்கவே மாட்டாங்க, மார்ச்சரியில் வச்சிருந்தாங்க. எனக்கு அந்த அந்த சடலம் எனக்கு வேணாம், எங்க பையனே இருந்தாங்க, இது அநியாயம் அப்படின்னு சொல்லி மோதி ஐயா கூப்பிட்டு போமா எனக்கு ராமேஸ்வரம் வந்தேன். இந்த பையன் பேர் கிறிஸ்து, தப்பா இருக்கலாம். சரி, அவரோட வந்து உட்காந்தோம், அந்த அம்மாவோட உட்காந்தோம், கெஞ்சி கேட்டேன், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, தயவு பண்ணி அந்த உடலை அடக்கம் பண்ணி அப்படின்னு. அப்போ அப்படியாக ஒவ்வொரு முறையும்.